பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, 1 பேதுருவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்திற்கு தன் உதடுகளையும் விலக்கி அவன் காத்துக் கொள்ளுகிறவனாகவே இருக்கிறான். 1 பேதுரு 3 அந்த 10 அழகாய், ரொம்ப அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் இன்பம் காணவும் நல்ல நாட்களை காணவும் விரும்புகிறவர்கள் தீச்சொல்லிலிருந்து தன் நாவை காத்துக் கொள்வார்கள், வஞ்சக மொழியை தன் வாயை விட்டு அவர்கள் விலக்கி விடுவார்கள் என்று சொல்லி ரொம்ப அழகாய் தேவன் பேதுரு வழியே நமக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை கொஞ்சம் தியானிக்க போகிறோங்க. இந்த வார்த்தை குறித்து ஆண்டவர் தெளிவாய் என்னோடு கூட இந்த காலையில பேசின சில காரியங்கள் நல்லா கவனிங்க. ஒரு மனுஷன் வாழ்வில இன்பத்தை விரும்ப வேண்டும், ஒரு மனுஷன் ஜீவனை விரும்ப வேண்டும் என்று தேவன் சொல்லிக் கொடுக்கிறார். யாரெல்லாம் ஜீவனை விரும்புகிறார்களோ, யாரெல்லாம் நன்மையை விரும்புகிறார்களோ, அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற முதல் ஆலோசனை என்ன தெரியுமா? அவர்கள் தன் நாவை அவர்கள் காத்துக்கொள்ள வேண்டும், தன் வாயை அவர்கள் காத்துக்கொள்ள வேண்டும், தன் நாவை அவர்கள் அடக்கி ஆள வேண்டும் என்று ஆண்டவர் ரொம்ப அழகாய் நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஏன்னா எந்த ஒரு மனுஷன் நாவை அடக்குவதற்கு பழகிக் கொள்ளுகிறானோ அவன் வாழ்க்கையிலே அற்புதங்களை அவன் ருசித்துக் கொண்டே இருப்பான். இது சாதாரண வார்த்தை அல்லங்க. அதிகமாய் நம்மோடு ஆண்டவர் பேசுகிற காரியம் இதுதான். ஜனத்தின் மீது கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு முழுக்க முழுக்க எது பயன்படுகிறது தெரியுமா? நம்முடைய வாயும் நம்முடைய நாவும் பயன்படுகிறதா இருக்கிறது. ரொம்ப ஒரு அழகான வார்த்தை. நான் ஒரு கவிதை ஒரு நாள் அப்படி எழுதினேன். நிறைய கவிதை எழுத தேவன் கிருபை கொடுப்பார். அப்படியே நிறைய எழுதுவேன், பைபிள் எழுதுவேன், பொது கருத்தை எழுதுவேன். அதுல ஒரு வார்த்தை எனக்கு ஆண்டவர் பதிலை கொடுத்தார். நாவு என்று சொன்ன அந்த பதில் எனக்கு, அந்த கவிதை எனக்கு ஞாபகம் வருகிறது. என்ன அப்படின்னா, இந்த பல்லு இருக்கு பாருங்களேன், பற்கள் இருக்கு பாருங்களேன், பற்கள் நாவை பார்த்து சொன்னிச்சான், நீ தேவையில்லாம ஊர் ஊரா போய் வம்பிழுத்து வம்பிழுத்து வம்பிழுத்துட்டு வந்துருத, நீ வம்பிழுத்துட்டு வார, ஆனா பல்லை உடைப்பேன் என்று என்னை அல்லவா திட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பற்கள் நாவை பார்த்து பேசிச்சான். இதை குறித்து எனக்கு ஆண்டவர் அப்படியே ஒரு கவிதை கொடுத்தார் பாருங்களேன். நீ ஊர் முழுக்க வம்பிழுத்துருத, ஆனா உடப்படுறது நான் அல்லவா, பற்கள் சொல்லுகிறது உடப்படுறது நான் அல்லவா என்று சொல்லி என்னை அல்லவா அவர்கள் பேசுகிறார்கள், பல்லை உடைப்பேன் என்று. யோசித்து பாருங்களேன். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வாயினாலே நம்ம வம்பிழுத்து மாட்டிக்கொள்ளுகிறோங்க. நம்முடைய வாயினாலே அநேக காரியங்களை இழந்து விடுகிறோம். நம்ம வாய் பேசி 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 கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாமல் நமக்கு நாமே தடையாகி விடுகிறோம். நான் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், நமக்கு யாரும் சூனியம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு யாரும் செய்வனை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்முடைய வாயே நமக்கு சூனியமாய் மாறி விடுகிறது என்று சொல்லி. ஏன் அப்படின்னா, கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக இந்த உலகம் காண்பிக்கிற பிசாசின் தந்திரங்களை அதிகமாய் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. அதனாலே நம் ஜீவனை இழந்து விடுகிறோம், அதனாலே சந்தோஷத்தை இழந்து விடுகிறோம், அதனாலே நிம்மதியை இழந்து விடுகிறோம். சோ வாயை நாம் காவல் வைத்துக் கொள்ளுகிற பொழுது, கர்த்தருடைய வார்த்தையினால் நம்முடைய நாவை காத்துக் கொள்ளுகிற பொழுது, தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் நம்மை அப்படியே வந்து சேர்வதை பார்க்க முடியுங்க. இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். ஜீவனை விரும்புகிறவன், வாழ்க்கையில் இன்பம் காணும்படியாக ஒரு மனுஷன் விரும்புகிறானா, தன்னுடைய வாழ்நாட்களை அவன் எப்பொழுதும் சந்தோஷமாய் வைத்திருக்க விரும்புகிறானா, அவன் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன? அவன் வாயிலிருந்து தீச்சொல் எதுவும் புறப்படாதபடிக்கு அவன் வாயை காத்துக்கொள்ள வேண்டும். தீச்சொல் என்றால் என்ன? நல்ல கவனிங்க. தீமையான வார்த்தை என்பது என்ன தெரியுமா? தெய்வத்தினுடைய தீர்மானத்திற்கு எதிராய் பேசுகிற எல்லா வார்த்தைகளும் தீச்சொல் தான். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. தேவன் உங்களையும் குறித்து என்னையும் குறித்து ரொம்ப அழகாய் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறார் பாருங்களேன். உன்னை ஆசீர்வதிப்பது எனக்கு பிரியமப்பா, உன்னை உயர்த்த போகிறேன், நீ உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறாய், நீ உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறாய், உன்னை ஆசீர்வதிப்பது ஓ எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இருக்கு பாருங்களேன். இந்த வாக்குத்தத்தங்களை நம்ம அறிந்திருந்தாலும் கூட, இந்த வாக்குத்தத்தங்கள் டெய்லி நம்ம காதுகளில் கேட்டு நம்ம அப்படியே அதை யோசித்துக் கொண்டிருந்தாலும் கூட, சில நேரங்களில் வாய் தாறுமாறான பேசி, என்னடா வாழ்க்கை இது, சோ இதெல்லாம் ஏன் நடக்கல, இதெல்லாம் எங்க நடக்க போகிறது, சும்மா பைபிள் எழுதி வைத்திருக்கு, இதெல்லாம் நமக்கு நடக்குமா, அதெல்லாம் கெட்டவனுக்கு நடக்கு, நமக்கு நடக்கலையே என்று தேவனுடைய தீர்மானத்துக்கு விரோதமாய் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நம்முடைய நாவு பேசுகிற அந்த காரியங்கள் தான் தீச்சொல். கெட்ட வார்த்தை என்றாலே தூசண வார்த்தை மட்டுமல்ல, மற்றவர்களை அசிங்கமாய் பேசுவது மட்டுமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்காமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக அவ்வளவுதான் எல்லாம் முடிந்தது, இந்த மாதிரி என்ன செய்ய அப்படின்னு பேசினாலே அதுவும் தீச்சொல் தான். அதான் மெயின். மற்ற வார்த்தையோட கர்த்தர் மன்னிச்சு நம்மளை ஏற்றுக்கொள்ளுவார். ஆனா இந்த வார்த்தையை நம்ம பேச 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 கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு அடைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதைத்தான் இங்கு பேதுரு ரொம்ப அழகா எழுதுகிறார். ஏன்னா நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர் என்று அறிந்து உங்க வாயில என்ன வரணும் என்றால் ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆசீர்வாதமான வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். முதல்ல அந்த ஆசீர்வாதம் வார்த்தை யாருக்கு தெரியுமா? நமக்கு நாமே பேசணுங்க. உங்களை நீங்க ஆசீர்வதிங்க. முதல்ல இயேசுவின் நாமத்தில் என்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், என் இருதயத்தை ஆசீர்வதிக்கிறேன், என் வாயை ஆசீர்வதிக்கிறேன், என் உள்ளத்தை ஆசீர்வதிக்கிறேன், என் சிந்தையை ஆசீர்வதிக்கிறேன், என் கிட்னியை ஆசீர்வதிக்கிறேன், என் உடல் உறுப்புகளை ஆசீர்வதிக்கிறேன். முதல்ல உங்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதங்களை பேசிக்கிட்டே இருங்க. முதல்ல பேசுங்க. நீங்க உங்களுக்குள்ள ரொம்ப அழகாய் கர்த்தர் படைத்து வைத்திருக்கிறாரே, எவ்வளவு அழகாய் என் கண்களை கொடுத்திருக்கிறார், எவ்வளவு அழகாய் மூக்கை கொடுத்திருக்கிறார், எவ்வளவு அழகாய் வாயை கொடுத்திருக்கிறார், சார் தேவன் தமது சாயலாக என்னை படைத்திருக்கிறாரே, சூப்பர் பா நான் என்று சொல்லி உங்களை நீங்களே முதலாவது ஆசீர்வதிக்க வாழ்த்த நீங்க பழகணும். அப்பந்தான் மற்றவங்களை நேசிக்க முடியும். உன்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்க முடியும். அப்படி என்ன அர்த்தம்? உங்களை நீங்கள் முதலாவது ஏற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமான வார்த்தை பேசுறேன். உங்களை முதலாவது ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு அநேகர் உங்களை ஏற்றுக்கொள்வதில்லை. என்ன நான் ஏற்றுக்கொள்ளாமல் எந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. என்னை ஏற்றுக்கொள்வது என்பது என்ன அப்படின்னா, உங்களை நீங்க ரசிக்கணும். உங்களுடைய காரியங்களை நீங்கள் உயர்வாய் பேசிக்கொண்டே, பெருமையா பேசுவது வேற, உயர்வாய் பேசுவது வேற. பெருமையா பேசாதீங்க. பெருமை என்பது வேறு. கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். உயர்வா பேசுங்க. சூப்பர், நான் தெய்வத்தினுடைய சாயல், ஆண்டவர் எனக்கா யாவையும் செய்கிறவர், ஆண்டவர் கரம் என் கூட இருக்கிறதே. வாயில் அதை பேசணும், பேசணும், ஜீவனை பேசணும். ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் தேவன் வைத்திருக்கிறார். ரொம்ப அழகான வார்த்தை. நம்ம பிரியப்படுகிற காரியம் எதுவோ அதுவே நமக்கு நடக்கும். வாயில எது வருகிறதோ அதுவே நமக்கு நடக்கும். உள்ளத்தின் நிறைவு வாய் பேசும் பாருங்களேன். சோ உள்ளத்தில் எது நிறைந்திருக்கிறதோ அது வாய் வழியாக வந்து அது நமக்கு அது உண்டாகிறது அப்படியாகவே. அப்போ கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை உள்ளத்தில் வைத்து வார்த்தைகளை பேசி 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 நீங்க வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகான வார்த்தைங்க. எனக்கு ஏசப்பா காலைல சொன்னாங்க, இது அதிகமாக என்கிட்ட பேசுவாங்க. வாயை காத்துக்கொள் பிள்ளையே பேசுவாங்க. தேவையில்லாத வார்த்தையை வெளியே விட்டுறாத. நீ நல்லா கவனிங்க. இப்பமெல்லாம் உலகத்துல தவறு செய்தால் தப்பித்துக் கொள்ள முடியாதுங்க. ஏன்னா மொபைல் வழியாக பேசுகிற வார்த்தைகள், தாறுமாறான வார்த்தைகள் நமக்கு எதிராக சேர்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அது கண்ணியை போல் நம்மளை மாட்டி விடுவதை பார்க்க முடியும். இன்னைக்கு ஆதாரமே நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஆதாரங்கள் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. நல்லா கவனிங்க. ஒரு காலத்துல பரலோகம் தான் ரெக்கார்ட் பண்ணும், அப்படி இல்லை. இன்றைக்கு பூமியை ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. உங்களை எங்க கவுத்தலாம், எங்க மாட்டலாம், ப்ரூஃபோடு கூட நீங்க பூமியானது ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. சோ நாவை அப்படி எச்சரிக்கையோடு பயன்படுத்துங்கள். வாயை எச்சரிக்கையாய் திறந்து பாருங்கள். ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாயில் இருக்கிறபடியினால அதை இழந்துடக்கூடாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, அதைத்தான் பேதுரு ரொம்ப அழகாய் எழுதுகிறார். ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறாருங்க, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்து என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாய் நான் வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததி பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். உன் முன்னால நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது, சாபமும் இருக்கிறது, ஜீவனும் இருக்கிறது, மரணமும் இருக்கிறது. ஆனா நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்னது? ஜீவனை மட்டுமே தெரிந்து கொள். ஆண்டவர் சொல்லுகிறார், ஜீவனை மட்டுமே தெரிந்து கொள். இவை எல்லாம் முன்னால இருந்தாலே அவற்றை விலக்கி ஜீவனை பேசு, நன்மையை பேசு, பலனை பேசு, தீர்க்காயுசை பேசு, ஓ சந்தோஷத்தை பேசு, சுகத்தை பேசு. நீ ஜீவனை தெரிந்து கொண்டு அதை பேசிக்கொண்டே இரு. இதை மட்டும் நீங்க தீர்மானம் பண்ணி இன்னையிலிருந்து நீங்க பேச ஆரம்பிங்க. ஜீவன் நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்துல, சுகத்தை பேசுகிறேன் இயேசுவின் நாமத்துல, ஐஸ்வர்யத்தை பேசுகிறேன் இயேசுவின் நாமத்துல. என் வாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வாய், என் நாவு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நாவு. இந்த நாவு கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காய் தேவன் கொடுத்த நாவாய் இருக்கிறபடினாலே கர்த்தருடைய வார்த்தை நான் பேசுவேன் இயேசுவின் நாமத்துல. பேசி பாருங்கள், வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்கள். நம்ம பேச ஆரம்பிப்போமா? கண்களை மூடுவோம். பிதாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நாங்கள் வம்பில் மாட்டி விடாதபடிக்கு ஜீவனை பேச தொடர்ந்து கிருபை எங்களை தாங்குவதாக. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எல்லா தடைகளும் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.